வணக்கம். பாஜகவை சேர்ந்த வானதி சீனிவாசன் அதிரடியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாருமே எதிர்பார்த்தது தான், இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கணிச்சது தான். ஆனா இது நடந்திருக்கு. அதுவும் இல்லாம கரூர் சம்பவம் வழக்கு சிபிஐக்கு மாறின உடனேயே வானதி சீனிவாசன் இந்த விஷயத்த சொல்றாங்கன்னா இது திட்டமிட்டு பட்ட செயல், பிளான்டு அப்படின்றது நல்லாவே தெரியுது. என்ன அப்படின்னா, NDA கூட்டணியில் ஒரு பெரிய கட்சி வருது அப்படின்னு. யார் அந்த பெரிய கட்சி அப்படின்னு கேட்கும்போது தமிழக வெற்றி கழகமா விஜயா அப்படின்னா நீங்க யாரெல்லாம் அப்படின்னு நினைச்சுக்கிறீங்களோ அவங்க தான் வராங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ என்ன அர்த்தம்? இந்த வழக்கு சிபிஐ கிட்ட போனதுனால விஜய் அவர்கள் வசமா மாட்டிக்கிட்டாரு அப்படின்றது தெல்ல தெளிவா தெரியுது. ஏன்னா அஜித்குமார் லாக்அப் மரத்துல இருந்த அஜித்குமார் வழக்குல சிபிஐக்கு பின்னாடி எதுக்கு ஓடி போய் ஒளிறீங்க, இதே தமிழ்நாடு அரசு சிபிஐக்கு இந்த வழக்கு போகணும் அப்படின்னு சொல்லிச்சு. சொன்ன உடனே என்ன பண்ணாங்க, சிபிஐக்கு பின்னாடி எதுக்கு ஓடுறீங்க, சிபிஐ ஆர்எஸ்எஸ் உடைய பாஜகவுடைய கைப்பாவை, தமிழ்நாடு அரசு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பாஜக கூட அண்டர் டீலிங்ல இருக்கிறாரு, அதனாலதான் சிபிஐக்கு இவரா முன் வந்து என்ன பண்றாரு, கொடுத்துட்டாரு. எவ்வளோ பேச்சு பேசுனீங்க. ஆ? இப்போ விஜய் அவர்கள் இல்ல இல்ல எஸ்ஐடி விசாரிக்க வேண்டாம், சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு எதுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு ஓடுனீங்க? அதே சிபிஐ இன்னைக்கு பாஜகவின் கைப்பாவையா இல்லையா, ஆர்எஸ்எஸ் உடைய கைப்பாவையா இல்லையா? இப்ப மட்டும் என்ன மாறிட்டாங்களா? என்ன விஜய் சார், என்ன ப்ரோ இப்படியெல்லாம் பேசுறீங்க, இதுக்கு ஒரு நியாயம் வேண்டாமா? அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சுன்னு பேசுறீங்களே ப்ரோ, என்ன ப்ரோ? அதுதான் அரசியல்வாதியா விஜய் மாறிட்டாரு. அவரு நியாயமாவோ நடுநிலைமையாவோ இல்லை, தனக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படின்ற மாதிரி தான் விஜயோட பேச்சு இருக்கு. இன்னைக்கு முரசொலி வச்சு செஞ்சிருக்கு. இதே அஜித்குமார் வழக்குல சிபிஐ விசாரணை போடும் பொழுது சிபிஐ விசாரணை குறித்து விமர்சித்த விஜய் இன்னைக்கு சிபிஐ விசாரணை தான் வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சு கேட்டதற்கான காரணம் என்ன? ஏன்னா NDA கூட்டணிக்குள்ள விஜய் அவர்கள் உள்ள போறாரு அப்படின்னு தான். இதை உறுதிப்படுத்துற விதமா தான் வானதி சீனிவாசன் அக்கா என்ன பண்றாங்கன்னா, ஒரு பெரிய கட்சி NDA கூட்டணிக்குள்ள வருது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அப்போ ஆல்ரெடி எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருந்தாரு, இதே தான் சொல்லியிருந்தாரு, விஜய் அவர்கள் கூட்டணிக்குள்ள வர போறாருன்னு. ஆல்மோஸ்ட் அமித்ஷா அவர்கள் என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு வகையில சொல்லிட்டு தான் இருந்தாங்க NDA கூட்டணிக்குள்ள வருதுன்னு. இப்போ வானதி சீனிவாசன் அக்கா இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த உடனே இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது இது எல்லாமே திட்டமிட்டு நடக்குதோ அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ளப்படணும். இப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள என்ன சலசலப்பு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி ஒரு பிளான் போட்டிருந்தாருங்க.
நம்ம பாஜக கூட கூட்டணியில இருந்தா நம்மளுக்கு விபரீதம் தான், நம்மளுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, கட்சிக்காரங்களும் நம்மளுக்கு வேலை செய்ய மாட்டாங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் அவர் இருந்தார். ஸோ விஜய்க்கு இந்த கரூர் சம்பவம் ஒரு பெரிய மைனஸா இருந்தனால இதை வச்சு ரெண்டு பேரும் ஆளுக்கு தனித்தனியா என்ன பண்ணாங்க, கணக்கு போட்டாங்க. பாஜக என்ன கணக்கு போட்டுச்சுன்னா இதை வச்சு சிபிஐ கிட்ட வரட்டும் இந்த விசாரணை, அப்போ ஆட்டோமேட்டிக்கா விஜய் அவர்களை தூண்டில் போட்டு இழுத்துக்கலாம் அப்படின்னு பாஜக நினைச்சது. ஆனா அதுக்குள்ளேயே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, ஒரு செட்டப் ஒண்ணு பண்ணாரு. எப்பா நம்ம கூட்டத்துல நம்ம ஆளுங்களே வச்சு தமிழக வெற்றி கழக கொடியை பறக்க விடுங்கப்பா, கூட்டணிக்கு நம்ம ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இது யூஸ் பண்ணி கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாங்க. யா இனி யாராலும் தடுக்க முடியாது, அதிமுக தலைமையில ஒரு கூட்டணி அப்படின்னு தான் ஒரு அழுத்தம் திருத்தமா சொன்னார். அப்ப எடப்பாடி பழனிசாமியோட எண்ணம் என்னவா இருந்ததுன்னா, பாஜகவை கழட்டி விட்டுட்டு தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வச்சிடலாம் அப்படின்னு தான் அவரு எண்ணமா இருந்தது. ஆனா பாஜக இது சுக்குநூறா உடைச்சிச்சு. இப்போ சிபிஐ கிட்ட போனதுனால இந்த வழக்கு எல்லாரும் வரவேற்று பேசுனாங்க. அண்ணாமலை, வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன் எல்லாரும் வரவேற்று பேசுனாங்க. ஆனா அதிமுக தரப்புல இருந்து எடப்பாடி பழனிசாமி மட்டும் வாய் அடிச்சிட்டு இருந்தார். என்னையா இது, சிபிஐ கிட்ட போயிருச்சே, அப்போ நம்ம பிளான்லாம் சுக்குநூறா உடங்கிருச்சே, இப்போ விஜய் அவர்கள் உள்ள வந்துட்டாருன்னா நம்மளுக்கு பெரிய மைனஸ் ஆயிருமே அப்படின்னு கப்பு சிப்புன்னு இருக்காரு. இப்போ எந்த அளவுக்கு இறங்கி விஜய் அவர்களுக்கு ஆதரவா பேசினாரு எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு ஒரு வார்த்தை பேசுறாரு, பேசவே இல்லையே. ஏன்னா வேற மாதிரி ரூட்டு போயிருச்சு. இவர் நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணா இருக்கு. ஆண்டவன் நம்ம ஒண்ணு நினைச்சா ஆண்டவன் ஒண்ணு நினைப்பான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. எடப்பாடி பழனிசாமி ஒண்ணு நினைச்சா பாஜக அதுக்கு மேல ஒண்ணு நினைக்குதுல. இப்ப கணக்கு வந்து வேற மாதிரி போகுதுல்ல. அப்படிதான் எடப்பாடி பழனிசாமி கனவு சுக்குநூறா உடைஞ்சிருச்சு. இப்போ வேற வழியே இல்லாம விஜய் அவர்கள் என்டிஏ கூட்டணிக்குள்ள வராரு. என்டிஏ கூட்டணிக்குள்ள வருதுனால யார் யாருக்கு என்னென்ன பிளஸ் மைனஸ் அப்படின்னா, முதலமைச்சர் வேட்பாளர் யாரு அப்படின்னு ஒரு பெரிய சிக்கல் வந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அப்படின்னு சொன்னாலும், அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னார்னா, அதிமுக இருந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் நாங்க தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொன்னார். இபிஎஸ் அப்படின்னு சொல்ல நிறைய பேட்டிகளும் சரி பேச்சுகளும் சரி எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து தான் அவர் பேசியிருக்காரு. இங்க விஜயோட நிலைமை என்னவா இருக்கு அப்படின்னா, என் தலைமையில தான் கூட்டணி, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு அவர் சொல்லிட்டு திரியிறாரு. சோ இப்ப இவரு கூட்டணிக்குள்ள வருதுனால என்னென்ன ஃபேவர் கொடுப்பாங்க அப்படின்னா, ஆல்மோஸ்ட் என்ன கொடுத்திருந்தாங்கன்னா துணை முதலமைச்சர், அஞ்சு அமைச்சர் அப்படின்ற ஒரு டீல் தான் பேசப்பட்டதா ஒரு தகவல் இருக்கு. ஆனா இங்க உள்ள வருதுனால எனக்கு ரொம்ப டிமாண்ட் இருக்கு, நான் இப்போ உள்ள வரணும்னா நான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் விஜய் அவர்கள் உள்ள வருவாரு அப்படின்ற ஒரு கருத்தும் இங்க முன்வைக்கப்படுது. அதன் அடிப்படையில இப்ப பாஜக என்ன பிளான் போடும் அப்படின்றது இல்லை. இப்ப பீகார்ல ஒரு செட்டப் என்ன பண்ணிருக்காங்க, பாஜக வச்சிருக்கிறாங்க. இப்ப அதே ஃபார்முலாவை இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள தமிழ்நாட்டுல கொண்டு வர போறதா தகவல் இருக்கு. இப்போ பீகார்ல நிதிஷ்குமாருக்கு நூத்தி ஒரு சீட்டு, பாஜகவுக்கு நூத்தி ஒரு சீட்டு, மீதி இருக்கிற சீட்டு கூட்டணி கட்சிகளுக்கு அப்படின்றது. இப்போ பாஜக அதிகப்படியான இடத்தை பெற்றுட்டாங்கன்னா அவங்க தான் முதலமைச்சர்.
நிதிஷ்குமார் அதிகமா இடம் பெற்றாங்கன்னா அவங்க தான் முதலமைச்சர். இல்ல இதுல ஈக்குவலா வந்துட்டு தொங்கு சட்டமன்றம், அதாவது கூட்டணி ஆட்சி அப்படின்னு வரும்போது ஈக்குவலா என்ன பண்ணுவாங்க, பிரிஞ்சுப்பாங்க. நிதிஷ்குமார் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அப்படி பிரிச்சுப்பாங்க. ஏன்னா மேல நிதிஷ்குமாருடைய ஆதரவால தான் மோடியோட சீட் இருக்கு. நிதிஷ்குமார் ஒருவேளை ஆதரவை வாபஸ் வாங்கிட்டா அந்த கவர்மெண்ட் அவ்வளவுதான், கலைஞ்சிரும். ஸோ அதனால இவங்க சூப்பரா பிளான் போடுறாங்க. நிதிஷ்குமாரையும் ஆஃப் பண்ணணும், அட் சேம் டைம் நிதிஷ்குமாரை அதிகமா இங்க அரசியல் செய்ய விடக்கூடாது, நம்மளை விட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுனால தான் சீட்டை அங்க சரிபாதியா பிரிச்சுக்கிட்டாங்க. இப்போ அதே மாதிரி தான் பாஜக என்ன பிளான் போடுறாங்கன்னா, தமிழ்நாட்டுல விஜய்க்கும் அதிமுகவுக்கும் ஈக்குவல் சீட்டு. இப்போ உதாரணத்துக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நூறு சீட்டு அதிமுக எடப்பாடிக்கு, நூறு சீட்டு விஜய்க்கு. நீங்க ரெண்டு பேரும் போய் நின்னுங்க, யார் அதிகமா ஜெயிச்சுட்டு வரீங்களோ அவங்களுக்கு முதல்வர் பதவி அப்படின்ற மாதிரி அதிமுகவையும் தாவேக்காவையும் வச்சு பாஜக ஒரு புது கணக்கு போடுறாங்க. இப்ப என்ன சிக்கல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி நூறு சீட்டு வாங்குவாரா அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. முதல்ல நூறு சீட்டு கொடுப்பாங்களா இல்லைன்னு தெரியல. ஆனா பாஜகவுடைய கனவு என்ன இருக்குன்னா, எடப்பாடி பழனிசாமியும் மெஜாரிட்டியில வின் பண்ண வைக்க கூடாது, விஜய் அவர்களையும் மெஜாரிட்டியில வின் வைக்க கூடாது. இவங்க ஈக்குவலா இருந்தாதான் நம்ம உள்ள சேர்ந்து என்ன பண்ண முடியும், அரசியல் பண்ண முடியும். இவங்கள கூட்டணி ஆட்சிக்குள்ள கொண்டு வரணும். இந்த கூட்டணி ஆட்சின்றது விஜய்க்கு ஓகே, பாஜகவுக்கும் ஓகே. ஆனா எடப்பாடி பழனிசாமி தான் சிக்கல். ஏன்னா பொதுமக்கள் கிட்ட என்ன சொல்றாருன்னா, அதிமுக தனித்து தான் ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் சொல்றதெல்லாம் நம்ம ஏத்துக்க முடியாது, அது வேற விஷயம். இன்னைக்கு இப்படி பேசுவாரு, நாளைக்கு வேற மாதிரி பேசுவாரு. அவருடைய வரலாறுலாம் அப்படித்தானே இருக்கு. இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுவார், நாளைக்கு ஒரு பேச்சு பேசுவார். தேமுதிகலாம் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கன்ஃபார்ம் அப்படின்னாரு. லாஸ்ட் மினிட்ல வந்து இல்ல நாங்க எப்போ சொன்னோம் அப்படின்ற மாதிரி இருந்தார். ஸோ அதனால ஒரு பேச்சுல பெருசா எடுத்துக்கல. ஆனா இருந்தாலும் மக்கள் மத்தியில அவர் நம்பிக்கை வரணும் அப்படின்றதுக்காக அவர் பேசுறாரு. ஆனா மக்கள் நம்பல, அது வேற விஷயம். ஆனா பாஜக என்ன நினைக்குதுன்னா, அதிமுகவை மெஜாரிட்டியில வின் பண்ண விட்டுட்டா நாளை பின்ன நம்மளை கைட்டி விட்டுருவாங்க, அதனால மெஜாரிட்டியில வின் பண்ண வைக்க கூடாதுன்னா இங்க ஈக்குவலான ஷீட் ஷேரிங் இருக்கணும் அப்படின்றத பாஜக அவங்க என்ன பண்றாங்க, முன்வைக்கிறாங்க. இதனிடையில தான் NDA கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய கட்சி உள்ள வருது அப்படின்னு நிர்மலா சீதாராமன் விஜய் குறித்து சொல்றதா தகவலும் இங்க முன்வைக்கப்படுது. ஏன்னா அவங்க கிட்ட டைரக்டா கேட்கிறாங்க செய்தியாளர்கள், விஜய் அவர்களா அப்படின்னு. நீங்க யாரெல்லாம் நினைச்சுக்கிறீங்களோ அவங்க எல்லாம் உள்ள வராங்க. நீங்க யாரெல்லாம் மெஜாரிட்டி சக்தி வாய்ந்த தலைவர், பெரிய கட்சி அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் பெரிய கட்சி உள்ள வராங்க அப்படின்னு அவங்க பொடி வச்சு பேசிட்டு போறாங்க. இப்போ கரூர் அவருக்கு சிபிஐ கிட்ட போனதுனால விஜய் ஆட்டோமேட்டிக்கா NDA கூட்டணிக்குள்ள வருவாரு அப்படின்னு தான் எல்லாருடைய மனநிலைமையும் இருக்கு. ஏன்னா சிபிஐ பாஜக வசம் இருக்கிறதுனால பாஜக சொல்றது தான் எல்லாமே அப்படின்னு தான் சிபிஐ வந்து என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. இப்போ நாளைக்கே விஜய் மேல தப்பு இல்லை அப்படின்னு பாஜக சொன்னா சிபிஐ ஸ்டேட்மெண்ட் அதுவா இருக்கும். இல்ல விஜய் தான் தப்பு அப்படின்னு பாஜ பாஜக சொன்னா சிபிஐ ஸ்டேட்மெண்ட் அதுவா தான் இருக்கும் அப்படின்ற மனநிலைமைக்கு எல்லாருமே இருக்காங்க. கருத்தும் அப்படிதான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது கன்ஃபார்மா NDA கூட்டணிக்குள்ள விஜய் அவர்கள் உள்ள போறாரு. உள்ள போகும்பொழுது இந்த முதலமைச்சர் வேட்பாளரை அப்பத்திக்கு ஸ்டாப் பண்ணுவாங்க. எலெக்ஷன் முடிஞ்சிட்ட பிறகு யாரு முதலமைச்சர் அப்படின்றத அவங்க கூடி பேசிப்பாங்க. ஆனா இது ஜெயிச்சாதான், NDA கூட்டணி ஜெயிச்சாதான், தோக்குறது கன்ஃபார்மு. விஜயோடைய அரசியல் அத்தோட காணாம போயிடும். நீங்க தனித்து நின்னா கூட கொஞ்சம் நிலைப்பீங்க. இப்போ பாஜக கூட கூட்டணி போனதுனால விஜயோடைய அரசியல் கனவு வாழ்க்கை க்ளோஸ். அது அடுத்ததா அவரு படம் நடிக்க தான் போகணும். படத்துலையும் போய் நடிச்சார்னா ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். வானதி சீனிவாசன் அவர்கள் NDA கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய கட்சி உள்ள வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது விஜயத்தா அவங்க பொடி வச்சு பேசுறாங்க அப்படின்ற தகவலும் இங்க முன்வைக்கப்படுது. இதை பத்தியோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.